ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எனக்கு ஒரு மிகப்பெரிய துக்க நாள். என்னென்னா, என்னோடய கணவர் இறந்த 15வது வருட நினைவு நாள் இன்னைக்கு. அதனால் ஆஃபீஸ் தான் கிளம்பி இருக்கிறேன். என்ன காரணம்னா, நமக்கு வந்து வீட்டில் இருந்தோம்னா கண்டிப்பாக அழுதுகிட்டு இருப்பேன். அதனால் நான் எப்போவுமே ஆஃபீஸ் போயிடுவேன். அப்புறம் ஈவினிங் வந்து தான் சாமி கும்பிட்றதெல்லாம். அப்படி இருக்கும்போது இந்த மே மாதம் எனக்கு சுத்தமாக ஒத்து வராத மாதம். என்ன காரணம்னா, 12ஆம் தேதி என்னோடய பிறந்தநாள் வருது. அப்புறமா கல்யாண நாள் வேறு வருது. கல்யாண நாள் எப்போன்னா 22ஆம் தேதி வருது. அது எதுவுமே நான் கொண்டாடவே மாட்டேன். ஏன்னா ஃபஸ்ட்டே தான் துக்க நாள் வந்துடுதுல, அதனால கொண்டாடுறது கிடையாது. அப்புறம் ஏன் உயிரோட நீலாம் இருக்கிற அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா பசங்க இருக்கிறாங்க, பிள்ளைங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக எவ்வளவோ நம்ம வந்து வாழ்க்கையில் போராடி, வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு அடிபட்டு பல துரோகங்களை சந்தித்து நான் இப்போ ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கிறேன்னா என்னோட தன்னம்பிக்கையும் நேர்மையும் தான் அதுக்கான காரணமாக இருக்க முடியும் அப்படின்னு நான் சொல்லுவேன். எனக்கு நானும் எவ்வளவோ பேருக்கு நானும் ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கிறேன். எவ்வளவோ கஷ்டம் வந்தும் இந்த பொண்ணு உயிரோட இப்போது ஒரு நல்ல நிலைமைக்கு போய் நம்ம கூட பழகுனவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதனால நான் ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கிறதுல ரொம்பவே பெருமைப்படுறேன். எப்படின்னா, இப்போது நமக்கு வந்து இப்போது நிறைய தற்கொலை நடக்குது, அஜாக்கிரதையினால நிறைய உயிரிழப்பு நடக்குது. அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இருக்கணும்னா நம்ம கொஞ்ச நேரம் யோசிக்கணும். இந்த தற்கொலை முடிவு அப்படிங்கிறது எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத யோசிக்கிறத விட, அந்த ஒரு துன்பம், கொஞ்ச நேர துன்பத்துக்காக பல நேர இன்பத்தை நம்ம வந்து அனுபவிக்காமலும் சந்தோஷத்தை அனுபவிக்காமலும் போயிடுறோங்கிறது தான் மிகப்பெரிய வருத்தமான விஷயம். அந்த கொஞ்ச நேர துன்பத்துக்காக நம்ம வந்து அந்த சொல்யூஷன், சரியான சொல்யூஷன், எந்த ஒரு பிரச்சனையுமே தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையே கிடையாது. தற்கொலை முடிவு அப்படிங்கிறத யோசிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சொல்யூஷனை மட்டும்தான் தேடணுமே தவிர, நமக்காக எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, நமக்காக நம்மளை நம்பி எவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நினச்சாலே நமக்கு வந்து இந்த தற்கொலை எண்ணம்ங்கிறது வராது. இப்போ அவர் இறந்தப்பவே நான் இறந்து போயிருந்தாக்க என்னோட பிள்ளைங்க என்ன ஆயிருக்கும்? அந்த மாதிரி நமக்காக இருக்கிறவங்கள நம்ம வந்து காப்பாற்றணுமே தவிர நமக்கு அந்த தற்கொலை எண்ணம்ங்கிறது வரவே கூடாது. நம்ம நேர்மையாக இருக்கிறோம் அப்படின்னாலே போதும். நம்ம கரெக்டான பாதையில் நம்ம போகிறோம்னாலே நம்ம சரியாக இருக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சாலே போதும். நம்ம வாழ்க்கையில் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கலாம், நிம்மதியாகவும் இருக்கலாம். இப்போ நிறைய பேர் கேட்கலாம், பூ வச்சுக்கிட்டு போகிற, பொட்டு வச்சுக்கிட்டு போகிற அப்படின்னு கேட்கலாம். அடுத்தவங்களோட கண்ணோட்டம் தவறான கண்ணோட்டமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். இப்போது நம்ம ரோட்டில் போகிறோன்னா ஒருத்தவங்களை பார்த்தா இவங்க ஒரு விடோ அப்படிங்கிறது தெரியக்கூடாது. தெரிஞ்சதுன்னா அவங்க எந்த ஒரு துன்பமே அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. ஒரு ஒரு சகுன தடையாக நினைப்பாங்க. அந்த சகுன தடை அதே மனசில் வச்சுக்கிட்டு ஒரு விஷயத்தை பார்க்கறதுக்காக ஒரு விஷயத்தை நடத்துகிறோம், ஒரு விஷயத்துக்காக வெளில போகிறோம் அப்படின்னாக்கா அது ஒரு பிரச்சனை வராமல் இருந்தாலும் அவங்க மனசுக்குள்ளே அது வந்து ஒரு பெரிய நடந்ததாகவே நினச்சிக்கிட்டு நம்ம மேலே கோபம் இருக்கும். அதனால தான் அந்த எண்ணங்களை மாற்றணும். நம்ம நேர்மையாகவும் தன்னம்பிக்கையாகவும் நடந்தாலே போதும், நம்ம வாழ்க்கையில் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கலாம், ரொம்பவே நல்லபடியாக இருக்கலாம். Okay, bye.